ஈவினிங் வந்துட்டு எக்மோர் கிட்ட ஒரு பாலம் இருக்கு, காந்தி இர்வின் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு. அந்த பிரிட்ஜுக்கு கிட்ட நான் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது, பைக்கில் போயிட்டு இருக்கும்போது எனக்கு முன்னாடி ஒரு வயசானவர் ஒரு மீன்பாடி வண்டின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் ட்ரை சைக்கிள்னுவாங்க, 3 டயர் இருக்கும், அதை சைக்கிள் மாதிரி பெடல் பண்ணிட்டு போகணும். அதை நிறைய லோடை ஏற்றிக்கிட்டு அந்த பிரிட்ஜில் ஏறிட்டு இருந்தார். அவரால் ஏற்ற முடியல, ரொம்ப வயசானவர். அப்போ நான் போய் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்டேன். பண்ணுங்க தம்பி, தள்ளி விட முடியுமா, மேல் வரைக்கும் தள்ளிட்டீங்கன்னா கீழே அதுவாக போயிடும் அப்படின்னாங்க. சரின்னு ஓகேன்னு தள்ளி விட்டேன். என்னாலேயே தள்ள முடியல, அவ்வளோ வெயிட்டு. சரின்னு ஒரு வழியாக அட்ஜஸ்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டு அந்த பிரிட்ஜோட மைய பகுதியில் போயிட்டு அவர் கீழே இறங்கும் போது நான் கேட்டேன், இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு எதை நம்பிட்டு உங்களால் முடியும்னு வந்தீங்க, உங்களுக்கு தேவையாது இந்த வயசுல அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்கும்போது அவர் டக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார், உங்களை மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்றதை நம்பிதான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிட்டார். ஆனால் அந்த வார்த்தை என்னை ரொம்ப யோசிக்க வச்சுது. இன்னைக்கு நிறைய பேர் நிறைய காரணத்தை சொல்லிட்டு என்னால் அது முடியாது, என்னால் இது முடியாது, எனக்கு அது வராது, எனக்கு இது வராதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அவர் ரொம்ப வயசானவர் அவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு யாருனே தெரியாத என்ன நம்பியோ இல்லை யாருனே தெரியாத யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு உதவி செய்வாங்க நம்பி அவருடைய காரியத்தை டெய்லி அவர் செஞ்சுட்டே இருக்கிறாருன்னு சொல்லி நான் யோசிக்கும் போது நம்ம ரொம்ப மோசமா இருக்கோம்ல அப்படின்னு தோணுச்சு. நிறைய இடத்துல சூழ்நிலையை பார்த்துட்டு நம்ம அமைதியாக உட்காந்துருவோம், நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் பைபிள் ஒரு அழகான வசனம் இருக்கு, சங்கீதம் 37ல, கர்த்தரை நம்பி நன்மை செய் அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த வசனம் ஞாபகம் வரும்போது எனக்கு தோணுச்சு, நிறைய நேரத்துல கர்த்தரை நம்புறோம், ஆனா செய்யறோமான்னு கேட்டா கிடையாது. எல்லாரும் கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் பார்த்துக்குவார்னு. ஆனா கர்த்தர் செஞ்ச மொதல் அற்புதம் கானா ஒரு கல்யாணத்துல அவர் போய் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு சொன்னாரு, போய் ஜாடிகளை தண்ணியால் நிரப்புங்க அப்படின்னு சொல்லி. அவங்க நிரப்புனாங்க, தண்ணி திராட்சரசமா மாறுச்சு. ஆனா நம்ம இன்னைக்கு கர்த்தரை அற்புதம் செய்யுங்க, ஆண்டவரை அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்கன்னு போராடுறோம். ஆனா செயல்படுறோமான்னு கேட்டா கிடையாது. ஆனா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய். உங்க வாழ்க்கையில எதை நம்பி நீங்க எதை செய்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா கலாத்தியர்ல ஒரு வசனம் இருக்கு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான்னு சொல்லி. நீங்க எதை அறுக்க போறீங்களோ அதை இன்னைக்கு விதைங்க, எதை அறுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை இன்னைக்கு விதைங்க. சும்மா உட்காந்துருக்காதீங்க, நன்மை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் செய்யுங்க, எதை குறிச்சும் பயப்படாதீங்க. அந்த தாத்தா தான் இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டே இருந்தார், யாரோ ஒருத்தவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி. யார் வருவாங்களோ அவருக்கு தெரியாது, ஆனா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, அவருக்கு உதவி கிடைச்சிட்டே இருக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு வகையில கர்த்தர் கண்டிப்பா உதவி செய்வார். அப்படி கை விட்டுட்டு அமைதியா இருக்கிற ஆண்டவர் கிடையாது. நீங்க செய்யுங்க, கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.